புரத்பஞ்சதரக்ஷாபம் பிராணப்ரியம் நௌமி பினாகபாணேஹ கோணத்ரயஸ்தம் குலதெய்வதம் நः. இஷ்டதேவதாभ्यो நமः. குருதேவதாभ्यो நமः. மாதாபிதృచரணாரவிந்தாभ्यां நமः. எல்லாம் வல்ல ஸ்ரீவித்யாம்பிகை உடனாகிய பீமேஸ்வர சுவாமி அனுகிரகத்தாலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத தாமோதர பெருமாள் அனுகிரகத்தாலும் இந்த முடிச்சூரிலே சிவா விஷ்ணு ஆலயத்திலே நாம் எல்லாம் இன்று தமிழ் புத்தாண்டின் முதல் நாளான இன்று சனாதன தர்மத்தின் வழக்கமான பஞ்சாங்க படனம் என்கின்ற ஒரு நற்காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றோம்.
என்ன லைன் இருக்கா?
பஞ்சாங்க படனம் என்பது வருடத்தின் முதல் நாள் மட்டும் படிக்க வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தது நம்மளுடைய காலை கடன்களாம் முடிந்து குளித்து முடித்துவிட்டு முதற்படியாக அன்றைய தினம் பஞ்சாங்கத்தை வாசிக்க வேண்டும் என்பது நம்மளுடைய மரபான விஷயம். இந்த பஞ்சாங்கம் வாசித்தல் என்பது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னா எப்பொழுதுமே நாம் எங்கே இருக்கோம், என்ன நிலைமையில இருக்கோம், என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுல வந்து சுய உணர்வு இருந்துகிட்டே இருக்கணும். அந்த சுய உணர்வோடு நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே தானே சிறப்பாக அமையும்.
அவங்க இங்க பாரு, உட்காரு, அவங்க பேசுறது கேளு.
சமையல் பண்ணியிருந்தாலும் சரி, படிச்சிருந்தாலும் சரி, டிவி பார்த்தாலும் சரி, ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்தாலும் சரி, விளையாடினாலும் சரி, குளிச்சிருந்தா கூட நாம் இப்போ குளிச்சுட்டு இருக்கோன்ற சுய சிந்தனையோடு இருந்தால் தான் ஒழுங்காக குளிக்க முடியும்.
பேசு.
அப்போ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது வந்து எல்லா விஷயத்துக்கும் அவசியம். இப்போ நாம் எங்கே இருக்கோம், எந்த தேசத்தில் இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம், இன்றைக்கி என்ன வருஷம், என்ன மாதம், திதி, வாரம், நட்சத்திர, யோக கரணத்தை தெரிஞ்சுக்கிறது தான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். அப்போ வருஷத்துலேருந்து ஆரம்பித்து வருஷத்துக்கு ஒரு தேவதை இருக்குது, உத்தராயணம் தட்சிணாயனத்துக்கு 2 தேவதை இருக்குது, 6 ரிதுக்களுக்கும் 6 தேவதை இருக்குது, 12 மாதங்களுக்கும் தேவதை இருக்குது, 2 பட்சத்துக்கும் தேவதை இருக்குது, 16 திதிகளுக்கு தேவதை இருக்குது, 27 நட்சத்திரத்துக்கு தேவதை இருக்குது, 27 யோகத்துக்கு தேவதை இருக்குது, 11 கரணத்துக்கு தேவதை இருக்குது.
ஏன் உட்காரு.
அந்த திதி, வார, நட்சத்திர, யோக, கரணம் அப்படிங்கிற 5 அங்கமாக கொண்டதுனால தான் இதுக்கு பஞ்சாங்கம் அப்படின்னு பேர். இன்றைக்கி என்ன திதி, இன்றைக்கி என்ன வாரம், இன்றைக்கி என்ன நட்சத்திரம், இன்றைக்கி என்ன யோகம், இன்றைக்கி என்ன கரணம் அப்படிங்கிற விஷயத்த நாம் அப்டேட்டடாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதை நாம் தெரிஞ்சுக்கிறத தாண்டி அந்த தேவதைகளையும் நினைவு கூறதாக இருக்கும். அந்த நாளில் வந்து அந்த தேவதைகள்லாம் நமக்கு அனுகூலமாக இருந்துட்டு இருக்கும். மனுஷனாக பிறந்திருக்கோம், எல்லா விதமான சிரமங்களையும் தாண்டி தான் வாழணும்.
சந்தோஷம் மட்டுமே அனுபவிப்போம்னா நம்ம இங்கே பிறந்திருக்க வேண்டாம். சங்கடம் சந்தோஷம் மாறி மாறி தான் வரும். அப்போ இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக எடுத்துக்கிறதுக்கான நமக்கு மனோநிலைமை வரணும். நமக்கு மனோநிலம் தனியாக இருந்தால் வராது. இந்த எப்போதுமே நம்மளோட தேவதைகள்லாம் கூட இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ நாம் அந்த தேவதைகளை தினப்படி நம்ம அந்த பஞ்சாங்கம் பார்க்கறதுன்ற பழக்கத்தை கொண்டு வரும்போது, பஞ்சாங்கம் பார்க்கலன்னா இப்போ அட்லீஸ்ட் காலண்டரையாவது பார்க்கணும். அப்படி பார்த்து பழகிட்டோம்னா நம்ம ஒரு தடவை அந்த வார்த்தையை உச்சரிப்போம். இன்னைக்கு எப்பவுமே இன்னைக்கு நட்சத்திரம், இந்த கிழமை இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம தெரிஞ்சோ தெரியாமல் சொல்லும் போது கரண்ட் எப்படி தெரிஞ்சு தொட்டாலும் தெரியாமல் தொட்டாலும் சாக்கடிக்குமோ, அதே மாதிரி நம்ம தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் அதோட பலன் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுல பரிபூர்ணமான நம்பிக்கையை வச்சு இந்த பஞ்சாங்க படனம்ங்கிற விஷயத்தை நம்ம பண்ணணும். முதல்ல வந்து இந்த பஞ்சாங்க படனம் பண்ணுறதுனால நமக்கு என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்லோகமாக சொல்லியிருக்கான். ஸ்ரீ கல்யாண குணாவகம் ரிபுஹரம் துஸ்வப்ன தோஷாபகம் கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம் கோதான துல்லியம் நிருணாம் ஆயுர் விருத்தித உத்தமம் சமுச்சிதம் சந்தான சம்பத்பிரதம் நானா கர்மசு சாதனம் சமுதிதம் பஞ்சாங்கம் ஆகர்ணியதாம்.
இந்த பக்கம் வெளியே போயிட்டு வாங்க. இந்த பக்கம் சைடில் இந்த வரேன்.
இந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாருக்கும் நல்ல குணம் கெட்ட குணம்லாம் இருக்கும். ஸ்ரீ கல்யாண குணம், கல்யாண குணம்னாலே எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய குணம்னு அர்த்தம். அதுக்கு ஒரு ஸ்ரீன்ற அடைமொழியை சேர்த்து போட்டிருக்காங்க. சிறந்த நற்குணங்களாக நம்ம இருப்போம். ஸ்ரீ கல்யாண குணாவகம், அந்த குணங்களை நமக்கு கொடுக்கும். ரிபுகரம், விரோதிகளை அழிக்கும். விரோதின்னா ஏத்தாப்புல துப்பாக்கி வச்சுட்டு போறான் அப்படி கிடையாது. நமக்குள்ளே விரோதி இருக்கு. காம குரோத லோப மோக மத மாத்சரியம்ன்ற 6 விதமான எதிரி நமக்குள்ளே இருந்துருக்கு. அந்த எதிரிகள் நம்மளுக்கு ஒன்றே தான் ஒன்று தூண்டும் போது தான் நம்ம போய் பிரச்சனையில மாட்டிப்போம். அவெல்லாம் சமமாக இருந்தாங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனையே வராது. அதனால் அந்த 6 விதமான விரோதிகளும் நம்மள்ட்ட கட்டுப்பாட்டில் இருக்கணும். ரிபுஹரம் துஸ்வப்ன தோஷாபகம், கனவு காண்றோம், அதில் நல்ல கனவு வந்தால் சந்தோஷப்படுவோம், கெட்ட கனவு வந்தால் வருத்தப்படுவோம்.
போயிட்டீங்களா?
கெட்ட கனவு வந்தால் நல்லது நடக்கும், நல்ல கனவு வந்தால் கெட்டது நடக்கும்.
வெளியே வந்தால் தான் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் வரும்.
அது பலன். இருந்தாலும் அதில் நமக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்பட்டுதுன்னா அந்த தோஷத்தையும் சரி பண்ணும்.
பாத்ரூம்
அப்புறம் கங்கா ஸ்நான விசேஷ புண்ணிய பலதம், கங்கையில் போய் நாம் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் வந்து ஒரு நாளைக்கு பஞ்சாங்கத்தை படிக்கிறதுனால கிடைக்கும். கோதான துல்லியம் நிருணாம், ஒரு பசுவோ கன்றோடு கூடிய பசுவை நம்ம பணம் வந்து ஒருத்தருக்கு தானமாக கொடுத்தோம்னா என்ன பலன் கிடைக்கும், அதோட துல்லியமான பலனும் ஒரு தடவை இந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறதுனால கிடைக்கும். சௌபாகிய சம்பத் பிரதம், நமக்கு வாழ்வுக்கு தேவையான எல்லா விதமான சௌபாகியம், செல்வம். செல்வம்னா பணம் காசு தான் வரணும், நகை நட்டு தான் செல்வம் இல்லை. நல்லா தாகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கிடைச்சா அது செல்வம். நல்லா பசியில் இருக்கவங்களுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா அது செல்வம். தூங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு இடமும் நேரமும் கிடைச்சதுன்னா அது செல்வம். அப்போது எது எது நமக்கு எப்பப்போ தேவையோ அதை நமக்கு கிடைச்சுனே இருந்தால் அந்த செல்வம். அந்த விதமான செல்வங்களும் சம்பத்துகளும் நமக்கு கிடைச்சுட்டே இருக்கும்.
நானா கர்ம சுசாதனம், எல்லா விதமான கர்மங்களையும் நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு நல்ல நல்ல நாள் பார்த்து தான் ஒரு விஷயம் செய்யணும்னா முதல்ல தேடுறது பஞ்சாங்கமாக தான் இருக்கும். அது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணாலும், கல்யாணம் பண்ணாலும், கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலும், எதுவாக இருந்தாலும் முதல் உதவி யாருன்னா பஞ்சாங்கம் தான். நானா கர்ம சுசாதனம், எல்லா விதமான கர்மாக்களுக்கும் சாதகமாகவும் சாதனமாகவும் இருக்கிறது பஞ்சாங்கம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பஞ்சாங்க படனம் செய்வது, பஞ்சாங்கம் ஆகர்ணியதாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. நீ படிக்கவே வேண்டாம், யாராவது படிக்கும் போது கேட்டால் போதும். இப்போ கடைசியில் இப்போ என்ன பண்ணால் ராசி பலனாவது கேட்கணும் டிவியில், யாராவது சொல்கிறத கேட்டாலும் அந்த பலன் நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பஞ்சாங்க படனத்தோட ஸ்லோகம். அடுத்ததாக தமிழ் வருஷங்கள் 60ல் இந்த வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு வருஷம் அப்படின்னு பேர்.
டான்ஸ்.
ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தமிழ் வெண்பா இருக்கு.
வேற ஒரு இது போட்டாங்க.
விஸ்வாவசு வருடம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடும் மாடு பலிக்கும், சிசு நாசம், மற்றையரோ
அது இல்ல.
முடிச்சுட்டு தான் போகணும்.
வாழ்வார் கண் மாதவன் கண் வீருமே, உற்றுலகில்லால் மழை உண்டு அப்படிங்கிறது வந்து இந்த பாடல்.
கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும்.
இதுக்கு என்ன விளக்கம்னா, விஸ்வாவசு வருஷம் விவசாயம் செழிக்கும், பசுக்கள் காளை மாடுகள் மற்ற கால்நடைகள் அதிகரிக்கும், குழந்தைகளுக்கு வியாதி கண்டு இழப்புகள் ஏற்படும், நாட்டு மக்கள் சுகமாக வாழ்வார்கள், நாடு முழுவதும் தர்ம காரியங்கள் தவங்கள் நடைபெறும், நாடு முழுவதும் நல்ல மழை பொழிந்து சுபிக்ஷம் உண்டாகும் அப்படிங்கிறது வந்து இந்த பாடலோட விளக்கம்.
விழுந்துற
இதில் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து வியாதி வந்து இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கூடுதலாக கவனமாக இருக்கணும். அதில் சாதாரணமாக ஒருத்தருக்கு போய் நமக்கு ஒரு நேரம் கெட்டு போனால் தான் ஜாதகம் பார்க்க போவோம். நல்லா இருக்கும்போது பார்க்கறது இல்லை. ஜாதகம் போய் பார்க்கறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா, ஒரு ஊருக்கு போகிறதுக்கு 4 வழி சொல்லுவாள். இந்த வழியில் போகலாம், இந்த வழியில் போகலாம், இந்த வழியில் போகலாம், இது சீக்கிரமாக போகலாம், இது லேட் ஆகும், இது ரோடு நல்லாயிருக்கும், இதில் டிராஃபிக் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நல்லதை தேர்ந்தெடுத்துக்கணும். அது மாதிரி எதிர்காலம் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னறிவிப்பாக நம்ம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது இந்த பாட்டோட பலனாக நமக்கு தெரிகிறது. இந்த வருஷத்தோட ராஜா நம்ம அரசாங்கம் அமையிற மாதிரி இந்த நவநாயகர்கள் 9 பேரும் இந்த ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ராஜா மந்திரி எல்லாம் வந்து பதவி வச்சுட்டே இருப்பா. அதன் பிரகாரம் இந்த 9 பேரும் எப்படி இருக்கா அப்படிங்கிற பார்க்கும்போது இந்த வருஷத்தோட ராஜாவாக சூரியன் இருக்கார். அதனால என்ன ஆகும்னா நாட்டில் ஆட்சி மாற்றம், பதவி மாற்றம் ஏற்படும், அதிக வெயில், அதிக மழை, அதிக குளிர் ஏற்படும், தீ விபத்துகள் ஏற்படும். ராஜா வந்து இந்த வருஷத்துக்கு ராஜாவா சூரியன் வந்து ராஜாவா இருக்கிறதுனால இந்த பலன்கள் ஏற்படும். மந்திரியாக சந்திரன் இருக்கார். சரியான நேரத்தில் மழை பெய்யும், புது வகை விவசாய உற்பத்தி ஏற்படும்.
லைவ் போட்டிருக்கலாம், லைவ் போட்டிருக்கலாம்.
அடுத்தது அர்க்காதிபதி சூரியன். அரசாங்கத்தின் புதிய வரி விதிப்பின் மூலம் விலைவாசி உயரும். நான்காவது சஸ்யாதிபதி குரு. கடலை, மஞ்சள் நிற பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். சேனாதிபதி சூரியன். விலைவாசி உயர்வு காரணமாய் நாட்டில் கிளர்ச்சி ஏற்படும், அரசியல்வாதிகள் அணிமாற்றம் ஏற்படும். ரசாதிபதி சனி. திரவிய பயிர்கள் குறையும், கசப்பு பயிர்கள் அதிகம் விளையும்.
தானியாதிபதி செவ்வாய், மழை குறைவு, சிவப்பு நிற பயிர்கள் அதிகம், நெருப்பு சம்பந்தமான தொழில்கள் அதிகரிக்கும். மேகாதிபதி சூரியன், உணவு தட்டுப்பாடு ஏற்படும், விலைவாசிகள் அதிகரிக்கும். நீரசாதிபதி புதன், தங்க வியாபாரம் அதிகரிக்கும், பச்சை நிற பயிர்கள் அதிகம் விளையும். இது இந்த 9 பேருடைய ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பதவியில் இருக்கிறதுனால ஏற்படுற பலன்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்திலேருந்து நமக்கு நல்ல மழை பெய்யும் இருக்கும், அடுத்த கிரகத்தினால குறையும் இருக்கும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பர்சன்டேஜ் எதில் அதிகமாக வருதுன்னு பார்த்து நம்ம அதை எடுத்துக்கணும். நல்லதும் கெட்டதும் கலந்தா வரும். பர்சன்டேஜ் நம்ம பார்த்துட்டு இப்போ இந்த வருஷம் மொத்தத்தில் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஓவரால் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பின்னடைவு இருந்தாலும் மொத்தத்தில் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். விஸ்வாவசு வருஷம் மகர சங்கராந்தி பலன். விஸ்வாவசு வருஷம் மகர சங்கராந்தி தேவதை மந்தர் என்ற பெயருடன் ஸ்திரீ புருஷ ரூபமாய் விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 14/1/2026 புதன்கிழமை கிருஷ்ணபக்ஷம் ஏகாதசி திதி அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி கண்டயோகம் பாலவகரணம் கடகலக்னம் கூடிய தினம் நாழிகை 30:35 மாலை 6:53க்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார். இப்போ சித்திரை மாசத்துக்கு ஒரு பலன் இருக்கிற மாதிரி தை மாத பிறப்புக்கு மகர சங்கராந்தி தேவதைன்னு ஒன்று உதயமாவார். அதையும் இதில் கொடுப்போம். அதோட பலனையும் சேர்த்து இப்போ படிப்போம். அதில் வந்து விஸ்வாவசு வருஷம் மகர சங்கராந்தி தேவதை பிரவேசிக்கும் காலத்தில் கொண்டிருக்கும் பெயர், வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்தம், புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முகபாவம் முதலியவற்றை அனுசரித்து பலன் சொல்லப்படுகிறது. மந்தர் அப்படிங்கிற பேர் இருக்கிறதுனால எல்லாருக்கும் சுகம் ஏற்படும். புலி வாகனத்தில் வர்றதுனால மிருக பயம் ஏற்படும். சிவப்பு வஸ்திரம் கட்டின்னு வர்றதுனால கணிகர்களுக்கு பீடை. வைடூரிய ஆபரணம் சூடி வருவதால் கலகமும் ரோக பயமும் வரும். வில்வ தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து வருவதால் சுபிக்ஷம் ஏற்படும். ஆயுதம் கத்தியை ஏந்தி கொண்டு வருவதால் யுத்தம் ஏற்படும். குங்குமத்தை கந்தமாக ஏற்பட்டு கொண்டு வருவதால் பிராமணர்களுக்கு பயம் ஏற்படும். சிறுசண்பக புஷ்பம் சூடி வருவதால் விப்ரர்களுக்கு சௌக்கியமும், முத்துக்குடை ஏந்தி வருவதால் தபசிகளுக்கு பீடையும், சியாமள சாமரம் வீசி வருவதால் கலகமும், துந்துபி வாத்தியம் வாசித்து வருவதால் நுபர்களுக்கு பீடையும், தாமிர பாத்திரம் கொண்டு வருவதால் க்ஷேமமும், பாயசம் போஜனமாக எடுத்துக்கொள்வதால் வியாதியும் பீடையும், குரோத முகபாவத்துடன் வருவதால் தானிய விருத்தியும், சூத்திர ஜாதியில் வருவதால் சோர பீடையும், தெற்கு திசையில் வருவதால் விப்ரக்ஷத்திரிய சௌக்கியமும், கிருஷ்ணபட்சத்தில் வருவதால் வியாதி துர்பிக்ஷமும், புதன் கிழமையில் வருவதால் மழை பொழிவும், மாலை நேரத்தில் வருவதால் சூத்திர பீடையும், சரலக்னத்தில் வருவதால் தானிய விருத்தியும் ஏற்படும். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தியோட பலன் பார்க்கும்போது இதுல அதிகப்படியான நல்ல பலன்கள் தான் இருக்கு.
இத நல்லா இருக்குல்ல, அது விசேஷத்துக்காக போவாங்க.
அதனால அதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். ஆமா, இந்த மகர சங்கராந்தி தேவதை வந்து மந்தர் அப்படிங்கிற பேர்ல வரா, புலி வாகனத்துல வரார். ஸ்திரீ புருஷ ரூபம், ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அது மாதிரி ஒரு ரூபத்துல வரா.
ரெக்கார்ட் பண்றேன்.
சிகப்பு வஸ்திரம் கட்டிண்டு வைடூரிய ஆபரணம் பூசிண்டு வில்வ தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணி கத்தியை ஆயுதமாக ஏந்தி குங்கும திலகம் வைத்துக்கொண்டு சிறு செண்பக பூ வைத்துக்கொண்டு முத்துக்குடை வைத்துக்கொண்டு சியாமல சாமரம் ஏந்தி துந்துபி வாத்தியம் முழங்க தாமிர பாத்திரத்தில் பாயசம் போஜனமாக ஏற்று குரோதமான முகத்தோடு சூத்திர ஜாதியில் தென் திசை நோக்கி தேய்பிறையில் புதன்கிழமையில் மாலை நேரத்தில் சரலக்னத்தில் வருகிறார். அப்புறம் இந்த வருஷத்துக்கான கந்தாய பலன் படிக்கிறோம். இதில் நட்சத்திர வாரியா 3 நம்பர் சொல்லிட்டு வருவோம். 3ல வந்து 0 வரக்கூடாது. 0 வரக்கூடாதுன்னா பலன் வந்து அப்படி இருக்கும். முதல் 0 வந்ததுன்னா 4 மாசத்துக்கு வியாதி கஷ்டம் வரும். ரெண்டாவதுல 0 வந்ததுன்னா அடுத்த 4 மாசத்துக்கு வியாதி வரும். மூணாவது 0 வந்ததுன்னா அதுல தரித்திரம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி அவ நட்சத்திரத்துக்கு பார்த்துங்கோ. அஸ்வதி நட்சத்திரம் 301, பரணி நட்சத்திரம் 614, கார்த்திகை நட்சத்திரம் 122, ரோஹிணி நட்சத்திரம் 400, மிருகசீரிஷ நட்சத்திரம் 713, திருவாதிரை நட்சத்திரம் 221, புனர்பூச நட்சத்திரம் 504, பூச நட்சத்திரம் 012, ஆயில்ய நட்சத்திரம் 320, மக நட்சத்திரம் 603, பூர நட்சத்திரம் 111, உத்தர நட்சத்திரம் 424, ஹஸ்த நட்சத்திரம் 702, சித்திரை நட்சத்திரம் 210, சுவாதி நட்சத்திரம் 523, விசாக நட்சத்திரம் 001, அனுஷ நட்சத்திரம் 3 1 4, கேட்டை நட்சத்திரம் 6 2 2, மூல நட்சத்திரம் 1 0 0, பூராட நட்சத்திரம் 4 1 3, உத்திராட நட்சத்திரம் 7 2 1, திருவோண நட்சத்திரம் 2 0 4, அவிட்ட நட்சத்திரம் 5 1 2, சதய நட்சத்திரம் 0 2 0, பூரட்டாதி நட்சத்திரம் 3 0 3, உத்திரட்டாதி நட்சத்திரம் 6 1 1, ரேவதி நட்சத்திரம் 1 2 4. இவை கந்தாய பலன். அடுத்ததாக ஆதாய விரய பலன் அப்படின்னு சொல்லிட்டு ராசி வாரியா சொல்லுவோம். ஒரு ஒரு ராசிக்கு வந்து என்ன ஆதாயம் என்ன விரயம் அப்படிங்கிறத கணக்கில் சொல்றோம், அதை கேட்டுங்கோ. மேஷம் விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 2, விரயம் 14. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 11, விரயம் 5. மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 14, விரயம் 2. கடகராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 14, விரயம் 8. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 11, விரயம் 11. தனுசு மீன ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 5, விரயம் 5. மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 8, விரயம் 14. இப்போ 2 ரூபா 2 14னா 2 ரூபா வருமானம், 14 ரூபா செலவு, அந்த மாதிரி கணக்கு. அந்தந்த ராசியாவா பார்த்துங்க. இந்த வருஷத்தோட ராஜாவா சூரியன் இருக்கார், அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்கோ. காலையில எழுந்தோன்னு சூரிய நமஸ்காரம் எல்லாரும் பண்ணுங்க. ராஜாவை கேட்டால் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு தினந்தோறுமே இப்போ 60 வருஷத்தில் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். 60 வருஷத்தில் வந்து ஒரு வருஷம் நல்லா இருந்தோம், ஒரு வருஷம் டவுன், இப்படி ஏற்ற இறக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சித்திரையிலேருந்து பார்க்கும்போது சித்திரை மாதம் நல்லா இருந்ததுன்னா, அதாவது வீட்டில் 2 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு டவுனாக இருக்கும். சித்திரை மாதம் நல்லா இருக்கும், வைகாசியில் கொஞ்சம் குறையும், திருப்பி ஆனியில் மேலே ஏறும், ஆடியில் இறங்கும். அதே மாதிரி 12 மாதத்துக்கு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். நாட்களுக்குள்ள பார்க்கும்போது முதல் 15 நாள் ஒரு மாதிரி இருக்கும், ரெண்டாவது 15 நாள் ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்கும், நாளைக்கு சுமாராக இருக்கும், நாளைக்கு நல்லா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். தினந்தோறும் பார்க்கும்போது காலையில் எழுந்திருந்தோன்னே ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்போம், 7 மணிக்கு ஒரு தலைவலி வரும், 8 மணிக்கு அது சரியாக போயிடும். இந்த மாதிரி எவ்ரி ஹவருக்கு ஒரு ஃப்ளக்சுவேஷன் வரும். ரொம்ப மைன்யூட்டாக கவனிச்சோன்னா ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு மாற்றம் வரும். இந்த நிமிஷம் 6:01க்கு ஒரு மாதிரி இருப்போம், 6:02க்கு ஒரு மாதிரி இருப்போம், 6:3க்கு வேறு மாதிரி இருப்போம். இப்போ இதில் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஏற்றம் இறக்கங்கள்லாம் லாப நஷ்டம்லாம் திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருக்கும். நாம் அது ஏதோ ஒரு அனுபவிக்கிறதுக்கு தான் பிராரப்தம் தேகமே போக்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலனை அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த உடம்பை எடுத்து இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய கடமைகளை சரிவர செஞ்சுட்டு எல்லாம் சிவனுக்கே அர்ப்பணம், பெருமாளுக்கே அர்ப்பணம்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுற எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு, இப்போ புண்ணியம் பண்ணால் சொர்க்கம் கிடைக்கும், பாவம் பண்ணால் நரகம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்காது.
புண்ணியம் பண்ணால் சொர்க்கத்தில் போய் வாழ்ந்து திருப்பி இங்கே வந்துடுவோம். பாவம் பண்ணால் நரகத்தில் போய் வாழ்ந்து திருப்பி இங்கே வந்துடுவோம். இங்கேயும் இருக்கக்கூடாது, சொர்க்கத்துக்கும் போகக்கூடாது, நரகத்துக்கும் போகக்கூடாது. நம்ம வந்த இடத்துக்கே போகணும்னா என்ன பண்ணணும்னா எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியாது. ஒன்றை பண்ணால் புண்ணியம் இருக்கும், இல்லைன்னா பாபம் வரும். இல்லைன்னா இது பாதி அது பாதி பண்ணிகிட்டே இருப்போம். இதுக்கு என்ன ஈஸியான வழின்னா சரண்டர் தான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் உன் காலில் வச்சுட்டா நான் ஃப்ரீ, எதுவுமே என்கிட்ட கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நாளும் நம்ம எதை செஞ்சாலும் அது சிவார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மக்கிட்ட நிலுவையில் எதுவுமே இருக்காது. இந்த பிறவியை முடிச்சுட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு வழியை நம்ம தேடலாம். அதை விட முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் வந்து சங்கல்ப சம்பவம் சொல்லுவா, தர்மார்த்த காம மோட்ச சதுர்வித பல புருஷார்த்த சித்தத்தம். அதாவது தர்ம அர்த்த காம மோட்ச 4 சொல்லியிருப்பாங்க. தமிழில் சொல்லணும்னா அறம், பொருள், இன்பம், வீடு, 4 விஷயம். அந்த 4 விஷயத்தை கடைபிடிக்கிறது தான் மனுஷனா பிறந்ததோடைய முக்கியமான நோக்கம். நம்மளுடைய செயல்பாடு எதுவாக இருக்குன்னா இந்த 4ஐயும் கடைபிடிக்கணும். நாம் எதை கடைபிடிக்கிறோம்னா முதல்லையும் கிடையாது, கடைசியிலையும் கிடையாது, நடுவில் 2 மட்டும்தான், பொருள், இன்பம். அதோட சரி, அறமும் கிடையாது, மோட்சமும் கிடையாது. வீடை பற்றி யோசிக்கிறது இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா தினசரி வாழ்வியல்ல நம்மளுடைய அறம்ங்கிறது வந்து நாம் எந்த குலத்தில் பிறந்து வந்திருக்கோம், நம்ம மூதாதைகள் எப்படி வாழ்ந்திருக்காங்க, என்னென்ன நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருக்காங்க, தினப்படியில் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்ற விஷயத்த நாமளே ஃபாலோ பண்ணுறது, அதுதான் வந்து முதல் அறம். முதல் நம்மளுடைய ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறது, ஆச்சார பிரதமோ தர்மஹா, ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறது தான் முதல் தர்மம். ஸோ அந்த தர்மத்துக்கு உண்டான விஷயத்தை நம்ம பண்ணணும். அதில் பூஜை புனஸ்காரம் எல்லாமே அடங்கும். அடுத்தது அர்த்தம், வாழறதுக்கு காசு வேணும். அதுக்காக தொழில் ரீதியாக போய் நம்ம ஒரு போகிறோம், ஒரு சில இடங்களில் வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோன்றது ரெண்டாம் பட்சம். மூன்றாவது காமம். காமம்னா நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய தேவைகள் என்னவோ அந்த தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறது. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு ஆசைப்படணும், இல்லை அதுக்கு ஆசைப்படக்கூடாது, அங்கே பிரச்சனை வரும். அப்போ நம்மள்கிட்ட இந்த பொருளாதாரம் இருக்குது, இதுக்கு நாம் ஆசைப்படுவோம், நம்மளுடைய குலாச்சாரத்தில் இதுக்கு ஆசைப்படலாம், இதுக்கு படக்கூடாதுன்னு வரையறை இருக்கு. நம்ம அந்த பார்டருக்குள்ளே நாம் இருந்துட்டு மூன்றாவது விஷயத்தை கடைபிடிக்கணும். கண்டிப்பாக நாலாவது விஷயமான மோட்சம்ன்ற விஷயத்துக்கு ஒரு நாளைக்கு நம்மளை படைச்சிருக்கார், கை காலை கொடுத்துருக்கார், நம்மளை வாழ வச்சிருக்கார், எல்லாம் நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்னா அந்த சக்தியோட கொஞ்சோடு தொடர்புக்கு போகிறது. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நிமிஷமாவது, ஒரு மணி நேரம் ஒதுக்கலாம், ஒரு நிமிஷமாவது நம்ம எல்லாத்தையும் மறந்து அந்த இறைநிலையோட தொடர்பு கொள்றது தான் வந்து மோட்சத்துக்கான சாதனம். இதெல்லாம் நீங்கள் தினசரி நடைமுறைக்கு கொண்டு வந்து இறைவனை சேவை செஞ்சு நல்ல காரியங்களை செஞ்சு எல்லாரும் சிவபதம் அடையணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கணும்னு சொல்லி இந்த விசுவாவசு வருஷம் எல்லா விதமான சுபிக்ஷங்களையும் எல்லாருக்கும் கொடுக்கட்டும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வாய்ப்பை நிறைவு செய்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதஜே.